பெரும் ஜோதி பெருமாளின் முழு அருளும் ஆசையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வரும் வெள்ளிக்கிழமை காலை 7:20 வரைக்கும் திருவோண நட்சத்திரம் இருக்கு. அன்னைக்கு ஏகாதசியும் கூட சுக்கிர நாள். யார் ஒருவர் அவங்களோட வீட்டில் மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் பூஜை செய்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அந்த குடும்பத்தில் சகல செல்வங்களும் சுபிக்ஷமும் உருவாகும். மிக முக்கியமாக சொர்ண ஆகர்ஷணம் ஏற்படும். தங்கம் அடமானத்தில் இருந்தால் திரும்பி வரக்கூடிய பரிகாரத்தோட ஒரு சூட்சும ரகசியத்தை வெளிப்படுத்துகிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். ஒரு சில நாட்கள் சக்தி அபரீதமாக வரக்கூடிய நாட்களாக வரும். அப்படி ஒரு தெய்வீகமான நாள்னா வர வெள்ளிக்கிழமை. என்ன ஸ்பெஷல்னா, வியாழக்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை காலை 20 வரைக்கும் பெருமாளின் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் வருது. அதே நாளில் பெருமாளுக்குரிய விரத தினமான ஏகாதசி, அதுவும் சுக்கிர நாளான வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த மாதிரியான மூன்று சக்தி மிக்க நாளோட சேர்ந்து இந்த தெய்வீகமான நாள் வருது. அந்த நாளில் யார் ஒருவர் மனமாற திருப்பதி ஏழுமலையானையும் மகாலட்சுமி தாயாரையும் தன் இல்லத்தில் வா வா என்று வரவழைக்கிறார்களோ நிச்சயமாக அவங்க குடும்பத்தில் ஒரு பெரும் மாற்றங்கள் ஏற்படும். அப்படி மாற்றங்கள் ஏற்படுறவங்க திருப்பதி ஏழுமலையானுக்கு முன்கூட்டியே ஒரு காணிக்கை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தின் மூலமாக வெள்ளிக்கிழமை காலையில் எப்படியாவது எங்கேயாவது தேடி போயாவது 7:30க்கு முன்னாடி கல்லுப்பு வாங்கிட்டு உங்கள் வீட்டுக்கு வாங்க. வந்து உங்கள் பூஜை அறையில் ஒரு தட்டு நிறைய கல்லுப்பை பரப்பி ஃப்ரெஷ் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து தான் வைக்கணும். வச்சு அதற்கு சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி, அதற்கு பக்கத்தில் இன்னொரு குத்து விளக்கு, ஒத்த குத்து விளக்காவது ஏற்றி, அதற்கு மல்லிப்பூல அலங்காரம் பண்ணி அதை மகாலட்சுமியாகவும் இந்த உப்பு விளக்கை மகாலட்சுமியும் பெருமாளாகவும் நினைத்து கொண்டு அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து சர்வமங்கள மாங்கல்யே திரம்பகி கௌரி நாராயணி நமஸ்துதே என்கின்ற மந்திரத்தை 27 முறையும், ஓம் நமோ நாராயண மந்திரத்தை 27 முறையும், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை 27 முறையும் சொல்லி, பெருமாளோட அருள் வேணும்னா குபேரோட ஆசை கிடைக்கணும். அந்த குபேரரோட முழு ஆசையும் கிடைக்கக்கூடிய ஓம் யட்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதான்யாதிபதையே தனதான்ய சமிருத்தி மேதேகிமே தாவய தாவய நமக என்கின்ற குபேரருக்குரிய சூட்சமமான மந்திரத்தை 27 முறை சொல்லி அந்த உப்பு விளக்குக்கே வந்து கற்பூரம் ஆரத்தை காமிச்சு மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ண உடனேயே ஒரு 11 ரூபா காசை எடுத்து உங்களோட குலதெய்வத்திற்கு எடுத்து வச்சுட்டு பெருமாளுக்கு ஒரு திருப்பதி ஏழுமலையானுக்கு ஸ்ரீவாரி உண்டியில் போடுறதுக்காக இன்னொரு 11 ரூபா காணிக்கை எடுத்து வையுங்க. இதை யார் ஒருவர் ஏகாதசி என்று செய்து அன்று இரவு படுக்க போகும்போது ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை 27 முறை எழுதி பிரார்த்தனை செஞ்சுட்டு தரையில் படுத்து உறங்குறாங்களோ அவர்கள் வாழ்வில் அற்புதத்தை திருப்பதி ஏழுமலையானும் கொங்கண சித்திரம் ஏற்படுத்துவார்கள். கொங்கண சித்தரின் சூட்சமமான ஓலைச்சுவடியில் இருக்கக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாய் நல்லது நடக்கும். உங்கள் வாழ்வில் நல்லது நடக்க நான் பிரார்த்திக்கின்றேன். வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஒரு வாரத்தில் நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு என்னை சந்தியுங்கள். தீபாவளி கிட் அனைவருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் நம்ம தீபாவளி கிட்டு ஸ்பெஷல் ஆஃபர்ஸோடு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமோ நாராயணா.